வணக்கம். பெருங்குடல் என்பது வாயில் தொடங்கி ஆசன வாய் வரை உள்ள நம் செரிமான மண்டலத்தின் கடைசி பகுதி. இது சுமார் ஐந்தடி நீளமும் இரண்டரை இஞ்சி சுற்றளவும் கொண்டது. இதன் முக்கிய பணி உணவு செரிமானத்திற்கு பிறகு ஏற்படும் கழிவுகளை வெளியேற்றுவதும் நீர் இழப்பை தவிர்ப்பதும் தான். இதில் நன்மை தரும் பாக்டீரியா வசிக்கிறது. இந்த பாக்டீரியா விட்டமின் கே மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் போன்ற உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களின் உற்பத்திக்கு உதவியாக இருக்கிறது. உணவு செரிமானத்திற்கு பிறகு கழிவுகளாக வெளியேறும் பொழுது சில நேரத்தில் பெருங்குடலிலேயே தங்கிவிடுகின்றன. இப்படி தங்கும் கழிவுகள் நஞ்சாக மாறி நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவாக கழிவுகள் என்றாலே விஷம்தான். இப்படி தங்கிவிட்ட நஞ்சானது மீண்டும் இரத்தத்தில் கலந்து நல்ல பாக்டீரியாவை பாதித்து ஊட்டச்சத்து உற்பத்தியை தடுத்துவிடும். மேலும் செரிமான மண்டலத்தின் செயல்திறனையே பாதித்து மலச்சிக்கல் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒருவருக்கு இப்படி கழிவு தங்கினால் தலைவலி, முதுகுவலி, மலச்சிக்கல், சோர்வு, வாய் உடலில் துர்நாற்றம், எரிச்சல், குழப்பமான மனநிலை, தோல் பிரச்சனைகள், வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, இடுப்பு வலி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். எனவே எப்பொழுதும் பெருங்குடலை சுத்தமாக வைத்திருப்பது அவசியமாகும். இந்த வீடியோவில் இயற்கை முறையில் பக்க விளைவுகள் இல்லாமல் எப்படி ஒரே நாளில் பெருங்குடலை சுத்தம் செய்வது என்பது பற்றி பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறக்காதீங்க. பொதுவாக ஆங்கில மருத்துவத்தில் எனிமா கொடுத்து சுத்தம் செய்வார்கள். எனிமா என்பது உடல் கழிவுகளை வெளியேற்ற செய்யப்படும் ஒரு செயல்முறை. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மருத்துவர் பரிந்துரையின்படி மாத்திரை கொண்டு வயிற்றை சுத்தப்படுத்தும் முறை. ஆனால் அடிக்கடி இதை செய்தால் ஆசன வாயிலும் உள்ளே இருக்கும் திசுக்களிலும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த செயற்கையான சுத்திகரிப்பு முறையை முழுமையாக சார்ந்து இருப்பதும் தவறான பழக்கம். நமது ஆசனவாய் சுருங்கி விரியும் தன்மை உடையதால் அடிக்கடி எனிமா எடுக்கும் பொழுது இந்த தன்மை பாதிக்கப்படுகிறது. எனவே எனிமா இல்லாமல் தானாகவே மலத்தை முழுமையாக வெளியேற்றும் திறனும் பாதிக்கப்படும். ஆனால் பெருங்குடலை சுத்தம் செய்யும் ஒரு அருமையான இயற்கை தீர்வை தான் இங்கே பார்க்க போகிறோம். அது வேறொன்றுமில்லை, நம்ம விளக்கெண்ணெய் தான். ஒரு அரை டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் அதிலுள்ள ரிச்சினோலினிக் ஆசிட் குடல் மற்றும் வயிற்றை சுத்தம் செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கும். இப்படி வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை வெறும் வயிற்றில் குடித்தால் போதும், வயிறு முழுமையாக சுத்தமாகிவிடும். அதே போன்று ஆரஞ்சு ஜூஸ் மற்றும் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை ஒன்றாக கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். பின் ஒவ்வொரு இருபது நிமிடத்திற்கும் அரை டம்ளர் வெந்நீர் என மூன்று முறை குடிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் பெருங்குடல் சுத்தமாகிவிடும். இந்த முறையால் எந்த பக்க விளைவும் இருக்காது. குடல் சுத்தமாகி உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அடுத்து பெருங்குடலில் உள்ள நச்சுகளை முற்றிலும் வெளியேற்ற தினமும் ஆறுலேருந்து எட்டு கிளாஸ் அளவு வெது வெதுப்பான நீர் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று குடல் இயக்க பிரச்சனை, மலச்சிக்கல் போன்ற பாதிப்புகள் உள்ளவர்கள் காலை உணவிற்கு முன் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு அல்லது இந்துப்பை ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் கலந்து வெறும் வயிற்றில் காலையில் உட்கொள்ள வேண்டும். இது இயற்கையான முறையில் உடலில் இருந்து தீங்கு செய்யும் நச்சுகளையும் மற்றும் கழிவுகளையும் வெளியே தள்ளிவிடுகிறது. அதே போன்று எலுமிச்சை சாறு. எலுமிச்சை விட்டமின் சி நிறைந்திருக்கும். இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது மற்றும் நச்சுத்தன்மையை போக்க உதவுகிறது. இது சிட்ரிக் அமிலத்தையும் கொண்டுள்ளதால் செரிமான சாறுகளை தயாரிப்பதில் உதவுகிறது. இதனால் முறையான செரிமானம் ஏற்படுவதால் எலுமிச்சை சாறு பெருங்குடல் சுத்திகரிப்பதில் சிறந்த ஒன்றாக செயல்படுகிறது. எனவே மாதம் ஒரு முறை விளக்கெண்ணெயை கொண்டு இங்கே சொன்னது போன்று செய்தாலே பெருங்குடல் சுத்தமாகி பல நோய்கள் வராமல் தடுக்க முடியும். மேலும் அதிகம் தண்ணீர் குடிப்பது மற்றும் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டாலே நோய் பயமில்லாமல் வாழலாம். அதே போன்று எலுமிச்சை ஜூஸ் நல்ல பலனை தரக்கூடியது. நீங்களும் இம்முறைகளை செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.